ஒன்றிய பாஜக அரசு என்ன தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சது? ஏதாவது செஞ்சாங்களா? ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் கடந்த 10 வருஷத்துல தமிழ்நாட்டுக்கு எத்தனை முறை வந்தார்? தேர்தலுக்கு தேர்தல் மட்டும்தான் வருவார். இப்ப வந்திருக்காரு. இப்போ 10 நாளா தமிழ்நாட்டை தான் சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்காரு. நான் சொல்லிட்டேன், நீங்க வந்து அடுத்த 20 நாள் இங்கேயே தங்குங்க, உங்களால ஒரு சீட்டு கூட இங்க ஜெயிக்க முடியாது. பாரதிய ஜனதாவால இங்க ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது. எங்களுடைய தமிழ்நாட்டு மக்கள் உங்களை இங்க தமிழ்நாட்டு மண்ணில் உங்களுடைய காலடியை கூட வைக்க விட மாட்டாங்க. போன முறையாவது என்ன சொன்னோம்? கோ பேக் மோடின்னு சொன்னோம். இந்த முறை சொல்லுவோம் கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம். புரியுதா? நான் உங்களுக்கு தெரியுமா, சென்னையில் சென்ற டிசம்பர் மாதம் எவ்வளோ பெரிய புயல் அடிச்சது, எவ்வளோ பெரிய மழை பெஞ்சது. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதே மாதிரி தென் மாநிலங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலியிலலாம் ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெஞ்சுது. இந்த 6 மாவட்டங்களும் மூழ்கிடுச்சு. மிகப்பெரிய பாதிப்பு. திரு மோடி அவர்கள் வந்து பார்த்தாரா? யார் வந்தா? நிதியமைச்சர் வந்தாங்க. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்தாங்க. வந்து பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு போய் சரி நான் அனுப்புறேன் அப்படின்ட்டு போனாங்க. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தார்மீக அடிப்படையில் உரிமையில கேட்டாங்க. 37,000 கோடி ரூபாய் இழப்பு. நாங்கள் ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் ஒன்றிய அரசு இது வரைக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்கல. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 6,000 ரூபாய் இழப்பீடு கொடுத்தார். இதுவரைக்கும் ஒன்றிய அரசு இதுவரைக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்கல. இன்னும் ஒன்று தெரிஞ்சுக்கோங்கம்மா. அதாவது அந்த அம்மா என்ன சொன்னாங்க, நம்முடைய தலைவர் மீண்டும் காசு கேட்டார். நான் திரு நரேந்திர மோடி அவர்களை பார்க்க 2 முறை பார்த்தேன். ஒரு முறை பார்க்கும்பொழுது நீட் தேர்வு ரத்து கொடுங்க அப்படின்னு சொன்னேன். ரெண்டாவது முறை போய் பார்க்கும்போது தயவு செய்து இழப்பீடு கொடுங்க, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் நிதி கொடுத்துருக்கோம், இழப்பீடு தமிழ்நாட்டுக்கு இழப்பீடு கொடுங்க அப்படின்னு கொடுக்குறேன் அப்படின்னார். இது வரைக்கும் கொடுக்கல. ஆனால் அந்த அம்மா நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னாங்க, நாங்கள் என்ன ஏடிஎம் மிஷினா, பணம் கொடுக்குற மிஷினா அப்படின்னு கேட்டாங்க திமிரா. நான் என்ன சொன்னேன், அம்மா நீங்கள் ஏடிஎம் மிஷின்லாம் கிடையாது, ஆனால் நான் உங்கள் அப்பா வீட்டு காசை கேட்கல, நாங்கள் எங்கள் தமிழ்நாட்டு மக்கள் கட்டியிருக்கக்கூடிய வரி பணத்தை தான் நான் கேட்டேன் அப்படின்னு சொன்னேன். அதற்கு அந்த அம்மாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துருச்சு. டெல்லியில் பத்திரிகையாளர் சந்திப்பு, 1 மணி நேரம் பத்திரிகையாளர் சந்திப்பு, அதில் 45 நிமிஷம் எனக்கு பாடம். உதயநிதிக்கு மரியாதை தெரியல, மரியாதையாக பேச கற்றுக்கோ அப்படின்னாங்க. நான் சொன்ன அடுத்த நாளே சொல்லிட்டேன், ஏம்மா நான் மரியாதையாக நான் தப்பாக தான் எதுவும் பேசலை, நான் மரியாதைக்குரிய மாண்புமிகு உங்கள் அப்பாவுடைய மதிப்புமிகு காசெல்லாம் கேட்கல, எங்கள் தமிழ்நாட்டு மக்கள் கட்டியிருக்கக்கூடிய வரி பணத்தை தான் நாங்கள் கேட்டிருக்கோம் அப்படின்னு. நான் இப்போ கேட்குறேன், நீங்கள் கேட்ட மரியாதையை நான் கொடுத்துட்டேன், நாங்கள் கேட்ட காசை நீங்கள் எப்போ கொடுப்பீங்க, தமிழ்நாட்டு மக்கள் கட்டியிருக்கக்கூடிய வரி பணத்தை எப்போ கொடுப்பீங்க தான் உங்ககிட்டலாம் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். நம்முடைய ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர் இருக்கார்ல, இனிமே அவரை ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர் நரேந்திர மோடின்னு கூப்பிடாதீங்க. அவருக்கு நாம ஒரு செல்ல பேர் வச்சிருக்கோம். அதுக்கு என்னன்னு காரணம்னு சொல்லிடுறேன்.
இனிமே நரேந்திர மோடி அவருடைய பேரு மிஸ்டர் 29 பைசா. சொல்லுங்க, திரு நரேந்திர மோடி அவரோட பேரு வெறும் 29 பைசா. அவர் எப்ப வந்தாலும் சொல்லுங்க மிஸ்டர் 29 பைசானே கூப்பிடுங்க, அப்பதான் அவருக்கு உரைக்கும். ஏன் தெரியுமா? நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒவ்வொருத்தரும் 1 ரூபா வரி கட்டுறோம். நம்ம 1 ரூபா வரி கட்டுறதுக்கு அவர் திருப்பி நமக்கு எவ்வளவு தெரியுமா தராரு? வெறும் 29 பைசா. ஆனா மற்ற மாநிலங்களுக்கு அள்ளி கொடுக்கிறாரு. அதுவும் பாஜக ஆளுகின்ற மாநிலங்களுக்கெல்லாம் பயங்கரமா கொடுக்கிறார். அவங்க கொடுக்கிற காசை விட அதிகமா கொடுக்கிறார். சென்ற முறை 29 பைசா. இது அதே மாதிரி 2019ஆம் ஆண்டு இதே மாதிரி 29 பைசாவும் நம்முடைய பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களும் மதுரைக்கு போயிருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் மறந்தாலும் நீங்க மறக்க மாட்டீங்க. மதுரைக்கு வந்தாங்க. திரு 29 பைசாவும் பாதம் தாங்கி பழனிசாமியும் மதுரைக்கு போய் எய்ம்ஸ் மருத்துவமனை அடிக்கல் நாட்ட போறோம், எய்ம்ஸ் மருத்துவமனையை மதுரைக்கு கொண்டு வர போறோம்னு பெரிய நிகழ்ச்சியெல்லாம் நடத்தினாங்க. அடிக்கல் நாட்டினாங்க. ஒரே ஒரு கல் இதான் வச்சது, ஒரே ஒரு கல், அதையும் நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்போ கல்லை காணும்னு தேடிட்டு இருக்கானுங்க. இப்ப வரைக்கும் இதுக்கு ஒரு ரூபா கூட நிதி ஒதுக்கல. திரு எடப்பாடி பழனிசாமி, மன்னிச்சுக்கோங்க, திரு பாதம் தாங்கி பழனிசாமி அவர்கள் இப்போ 2 நாளா என்ன சொல்லிட்டு இருக்காரு தெரியுமா? உதயநிதிக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் கல்லை காட்டுறாரு, எப்ப பார்த்தாலும் கல்லை தான் காட்டுறானா. நானாவது எய்ம்ஸ் கல்லை காட்டினேன். இவர் எதை காட்டுறாரு? எதமா காட்டுறாரு? நான் எய்ம்ஸ் கல்லை காட்டினேன், இவரு அவர்கிட்ட என்ன இருக்கோ அதை காட்டுறாரு. அது யார்கிட்ட? பல்பாயா? அது யார்கிட்ட காட்டுறாரு? 29 பைசா. இதுக்கு அவர் என்ன சொல்றாரு? நேற்று ரெண்டு பெரிய பெரிய போட்டோகிராஃபர் அவர் நேற்று ஒரு பொதுக்கூட்டத்தில் போய் பேசுறாரு. நானும் திரு ஒன்றிய பிரதமர் மோடி அவர்களும் சிரிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு நிகழ்ச்சி. அதே மாதிரி நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களும் திரு 29 பைசா அவர்களும் சிரிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு போட்டோவை காட்டி நீங்கெல்லாம் சிரிக்கலையா அப்படின்னு கேட்கிறாரு. நான் நிகழ்ச்சி நடத்தினேன். கேலோ யூத் கேம்ஸ்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தணும். அதை வெற்றிகரமாக நடத்தி முடிச்சதுக்கு அவர் வந்து என்னை பாராட்டிட்டு போனார். அதே மாதிரி செஸ் ஒலிம்பியாடுன்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தணும். செஸ் ஒலிம்பியாடுன்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். நம்முடைய முதலமைச்சர் தலைமையில் நடந்துச்சு. அதை மிகச்சிறப்பாக நடத்தினதுக்காக ஒன்றிய பிரதமர் 29 பைசா வந்து பாராட்டிட்டு போனார். அந்த போட்டோவை தான் அவர் காட்டுறாரு. ஆனால் நான் காட்டுறது எய்ம்ஸு. இது வரைக்கும் வந்துச்சா? ஒரு செங்கல் அதை நானும் புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்போ அங்கே ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை இருந்தா நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன். இவ்வளோ புகைப்படங்களை நீங்கள் காட்டுறீங்களே, இந்த புகைப்படத்தை விட ஒரு சிறப்பான பார்க்க முடியுமா? யாருன்னு தெரியுதா? கீழே என்ன சில்ட்ரு? இதுக்கு தான் நம்ம தலைவர் வந்து இவருக்கு பேர் வச்சிருக்காங்க பழனிசாமின்னு. இந்த மாதிரி ஒரு போட்டோவை இது முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் ஒவ்வொருத்தருடைய காலை பிடிச்சி முதல்ல அந்த அம்மா ஜெயலலிதா அம்மையார் இருக்கிற வரைக்கும் அந்த அம்மா காலை பிடிச்சிட்டு இருந்தார். அதிமுக காரனுக்கு தேவை வெறும் ரெண்டே ரெண்டு கால் தான். அந்த அம்மா ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் அந்த அம்மாவோட கால், அந்த அம்மா இறந்த பிறகு அம்மையார் சசிகலாவோட கால், சசிகலா அம்மா ஜெயிலுக்கு போனதுக்கப்புறம் ஓபிஎஸ் கால், இப்போ ஓபிஎஸ் காலையும் வாரி விட்டாரு. இப்படி அதாவது இன்னொரு, அதாவது அதிமுகவோட நிலைமையை யோசிச்சு பாருங்களேன். இது மாதிரி ஒரு நிலைமை எந்த கட்சிக்கும் வரக்கூடாது. சென்ற டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி அதிமுகவுடைய நிறுவனர், கலைஞருடைய நெருங்கிய நண்பர் திரு முன்னாள் முதலமைச்சர் திரு எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவு நாள் திருப்பத்தூரில் ஒரு நிகழ்ச்சி, நினைவு நாளுக்கு ஒரு நிகழ்ச்சி. அதுக்கு திருப்பத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட நிர்வாகி போஸ்டர் அடிக்கிறான். எம்ஜிஆர் போட்டோக்கு பதிலாக நடிகர் அரவிந்த் சாமி போட்டோவை போட்டான். எம்ஜிஆருக்கும் அரவிந்த் சாமிக்கும் வித்தியாசம் தெரியல. இதுதான் அதிமுக காரனுடைய நிலைமை. இப்படி நம்முடைய ஒவ்வொரு நிதி உரிமை, மொழி உரிமை, கல்வி உரிமை, நீட் தேர்வை கொண்டு வந்தாங்கம்மா. இப்பவும் சொல்றாரு. இதுல திரு எடப்பாடி பழனிசாமி, பாதம் தாங்கி பழனிசாமி என்ன சொல்றாரு, நீங்க நீட்டை பத்தி போய் பாராளுமன்றத்தில் பேச வேண்டியதானே. நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட 100 முறை நீட் தேர்வை பத்தி பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறாங்க. இந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை பத்தி பேச வேண்டியதானே பாராளுமன்றத்தில் கேட்கிறாரு. அவருக்கு தெரியல பாராளுமன்றத்தில் என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியல. இது வரைக்கும் 100க்கும் மேற்பட்ட முறை நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை பற்றி பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறாங்க.
2010 நீட் தேர்வு இந்தியா முழுக்க வந்துருச்சு. ஆனால் கலைஞர் ஆட்சியில் இருந்தார் அப்போ. ஆனால் கலைஞர் வந்து அப்போ நீட் தேர்வு தமிழ்நாட்டுக்கு தேவையில்லைன்னு முடிவெடுத்தார். விட முடியாதுன்னாரு. பொது தேர்வு 12ஆம் வகுப்பு பொது தேர்வு எழுதுனா போதும், அந்த மதிப்பெண் போதும்னு சொன்னார். இன்னும் சொல்ல போனால் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவங்க இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வை அனுமதிக்கவே இல்லை. ஆனால் அந்த அம்மா மறைந்த பிறகு 2016ஆம் ஆண்டு மறைந்த பிறகு 2017ஆம் ஆண்டு அந்த நீட் தேர்வை பாஜகவுடைய தொல்லை தாங்காமல் அழுத்தம் தாங்காமல் கொண்டு வந்து அரியலூர் மாவட்டத்தில் அனிதான்ற ஒரு குழந்தை முதல் பலி, முதல் தற்கொலை. 1200 மார்க்குக்கு 1172 மார்க் வாங்கிச்சு அந்த குழந்தை. என்ன ஆசைப்பட்டுச்சு? டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டுச்சு. அனிதா மட்டும் இன்னைக்கு உயிரோடு இருந்தா டாக்டர் அனிதா, அனிதாவோட நிக்கல. இப்போ இந்த 8 வருஷத்துல மட்டும் 22 குழந்தைங்க இறந்துருக்காங்க, தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. இது தற்கொலையா? பண்ணது யாரு? ஒன்றிய பாஜக அரசும் அடிமை அதிமுக அரசும் சேர்ந்து பண்ண கொலைகள். சென்ற வருடம் சென்னை குரோம்பேட்டையை சேர்ந்த திரு ஜெகதீஷ் என்ற பையன் இறந்து போயிட்டான். கோச்சிங் கிளாஸ் போறதுக்கு பணம் இல்லைன்னு சொல்லி லெட்டர் எழுதி வச்சுட்டு இறந்து போயிட்டான். அவன் இறந்து அடுத்த நாள் அவங்களுடைய அப்பா, ஜெகதீசனுடைய அப்பா பேரு செல்வசேகர், அவரும் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. என்னன்னு சொல்லி, எனக்கு இருந்தது ஒரே பையன், அவன் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டான், அவனால் ஆக முடியல, என்னால் தாங்க முடியல, என் பையன் இறந்துட்டான், நான் இருந்து என்ன பையன் அப்படின்னு சொல்லி அவரும் லெட்டர் எழுதி வச்சுட்டு இறந்துட்டார். இப்படி நீட் தேர்வுக்கு ஒரு குடும்பத்தையே இழந்திருக்கோம். ஆனால் நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கோம். 2019ஆம் ஆண்டு ராகுல் காந்தி அவர்கள் இங்கே சென்னைக்கு வந்தபொழுது அவர் சொன்னார், காங்கிரஸ் ஆட்சி வந்துச்சுன்னா தமிழ்நாட்டுக்கு மட்டும் நான் நீட் தேர்வுலேருந்து விலக்கு கொடுப்பேன்னு நம்முடைய தலைவர் சொல்ல வச்சார். இந்த முறை நம்முடைய தலைவர் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கார், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சுன்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து நீட் தேர்வு விலக்கு கண்டிப்பாக பெற்று தருவேன் அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்கிறார். இதற்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வரணும்னா நீங்க ஏப்ரல் 19ஆம் தேதி தயாரா இருங்க. ஜூன் 3ஆம் தேதி நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய பிறந்த நாள். எத்தனாவது பிறந்த நாள்? 100 முடிஞ்சு 101, 100 முடிஞ்சு 101. ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை. நமக்கு கலைஞருக்கு இதை விட மிகப்பெரிய ஒரு வெற்றி பரிசை கொடுக்க முடியுமா? சென்ற முறை 39 தொகுதி, தமிழ்நாடு புதுச்சேரி 39 தொகுதியில் ஜெயிச்சோம். 40க்கு 39 தொகுதி ஜெயிச்சோம். இந்த முறை 40க்கு 40 ஜெயிச்சு கலைஞருடைய பிறந்த நாள் பரிசாக அவருடைய காலடியில நாம வைக்க வேண்டும். வைப்போமா? நிச்சயமா செய்வோமா? எனவே உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். அண்ணன் TR.Baalu அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிச்சு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.